காணும் பொங்கலை கொண்டாட திருச்சி முக்கொம்பு சுற்றுலா தலத்தில் குவிந்த பொதுமக்கள். pongal திருநாளின் மூன்றாவது நாளான இன்று ஜனவரி 16 காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கலை ஒட்டி மக்கள் சுற்றுலா தலங்களுக்கு தங்கள் குடும்பத்தினருடன் சென்று உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி காணும் பொங்கலான இன்று காலை முதலே திருச்சி முக்கொம்பு சுற்றுலா தலத்திற்கு மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் வந்து உற்சாகமாக விளையாடியும் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களில் பொழுதை கழித்தும் காணும் பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தில் முக்கொம்பு கல்லணை வண்ணத்துப்பூச்சி பூங்கா சிறந்த சுற்றுலா தலமாக திகழ்ந்து வருகிறது. கிராமப்புறங்களில் உறவினர்களுடன் ஒன்று கூடி உணவு சமைத்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பரிமாறி உண்டு மகிழ்ந்து வருகின்றனர். நகர்ப்புறங்களில் கலாச்சார மாற்றத்தினை அடுத்து இதுபோன்று சுற்றுலா தலங்களுக்கு சென்று குடும்பத்தினர் உறவினர்களுடன் கொண்டாடி மகிழ்கின்றனர். மேலும் சுற்றுலாவிற்கு வந்தவர்கள் முக்கொம்பு அணையில் பிடிக்கப்பட்ட மீன்களை வாங்கிச் செல்கின்றனர். பலர் குளிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட பகுதியில் குடும்பத்துடன் நீராடி மகிழ்ந்துள்ளனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் நேரில் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். மாலை 5 மணிக்கு மேலும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதுவதால் முக்கொம்பில் காவலர்கள் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து பத்மா. நாங்கள் உய்யங்கொண்டான் திருமலை பக்கத்தில் இருக்க ரெட்டவாய்க்கால்லேருந்து எல்லோரும் வந்திருக்கோம். ஃபேமிலியாக முக்கொம்புக்கு வந்திருக்கோம். இந்த pongal ஹாலிடேஸில் வந்து நாங்கள் வீட்டில் எல்லோரும் ஒன்றா pongal செலிப்ரேட் பண்ணிவிட்டு தமிழர் திருநாளை நல்லா கொண்டாடிட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் நாங்கள் ஃபேமிலியாக ஒரு பொதுவான பிளேஸில் வந்து சாப்பாடெல்லாம் எல்லாம் செஞ்சு ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் ஒன்று ஒன்றா கொண்டு வந்து நாங்கள் வீட்டில் எல்லாம் பிரித்து சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கோம். முக்கொம்பை நல்லா சுற்றி பார்த்தோம். இது என்னென்னா விடுமுறை நாட்களில் எங்களுக்கு அது ஒரு என்டர்டெய்னிங் பிளேஸாக இருக்குது. லோக்கலில் இருக்கிறனால எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேருந்து வரதுக்கு கம்ஃபர்டபுளான பிளேஸாக இருக்குது. எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் குழந்தைங்களும் இங்கே நல்லா பார்க் அது இதுன்னு விளையாண்டுட்டு இருக்காங்க. சில கேம்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும். என் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஹாப்பியாக இருக்குது. இந்த ஹாலிடேஸை நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள உறவினருங்க, பக்கத்தில் உள்ள குழந்தைங்க எல்லாத்தையும் ஒன்றா அழைச்சிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த விடுமுறையை கொண்டாடுறது இந்த இடத்துல. என்னென்னா போன வருஷம் அந்த விடுமுறை நாட்கள் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இந்த வருஷம் தொடர்ந்து கவர்மெண்ட் விடுமுறை நாட்கள் விட்டுருக்கனால இது எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்கூலு, வீட்டில் உள்ளவங்களுக்கு இது ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது. நாங்கள் வந்து எல்லாம் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டாடிட்டு இருக்கோம் பொங்கலை எல்லாருக்கும்.
மேம், இந்த முக்கொம்பூர்ல என்னென்ன இன்னும் என்டர்டைன்மெண்ட்டுக்கு, ஃபேமிலிக்கு, குழந்தைங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட் கூடுதல் பண்ணலாம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இந்த போட்டிங்லாம் விட்டுருக்காங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அரேஞ்ச் பண்ணி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குன்னு கொஞ்சம் செப்பரேட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ட்ராக்ஸ் எல்லாம் வந்து ட்ரெயின்ஸ்லாம் விட்டுருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னோடய பேர் வந்து பத்மா.